Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன், அந்த தினத்துடைய சிறப்பு என்ன, அந்த தினத்தில் என்ன பண்ணும் அப்படிங்கிற சிறப்பு விஷயங்களை ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய எட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை மகாலய பட்சத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. இது ரொம்ப விசேஷமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். புரட்டாசியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைக்கும் அவ்வளோ ஒரு பவர் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்கோர்ஸ் நிறைய பவர் இருக்குது. செவ்வாய்க்கிழமை பொதுவாகவே தெய்வீகமான சக்தி வாய்ந்த நாள் என்பது நம்ம அனைவருக்குமே தெரியும். இப்போ மகாலயபட்சம் நடந்துட்டு இருக்கிறதுனால இது மகாலயபட்ச செவ்வாய்க்கிழமை. இது முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணம் செய்யாமல் இருக்கிறவங்க இந்த மகாலயபட்சத்தில் நாளை நாள் செய்யறது ரொம்ப சிறப்பு. நாளை ஒரு நாள் செய்யும்போது இந்த மகாலயபட்சத்தில் ஃபுல்லாக செய்த பலன் வந்து கிடைக்கும். அதே போல் நாளை செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால ராகு கால நேர வழிபாடு வந்து செய்யலாம். ராகு கால நேர வழிபாடு மூன்றிலிருந்து நாலரை வரை இருக்கு. அந்த நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு போய் அங்கு துர்க்கையம்மன் சன்னதிக்கு போய் அங்கே எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு அந்த எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றி அந்த அம்மனை வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யும்போது சகல விதமான நன்மைகளையும் நாம் பெற முடியும். ஸோ நாளை நாள் துர்க்கையம்மன் வழிபாடு செய்யலாம், முன்னோர் வழிபாடு செய்யலாம். நாளை ஒரே நாளில் இந்த ரெண்டு வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. நாளையுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் என்று உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நாளைய நாளுடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் கிரகங்கள் அமைஞ்சிருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளைய செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜோதிடர்கள் சொன்னதை உங்களுக்கு கிளியராக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி இந்த பலன்களுக்கேற்ப தனுசு ராசிக்காரங்க பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் தொழிலில் பல புதிய மாற்றங்கள் ஏற்படுங்க. இதுக்கு முன்னாடி தொழிலில் இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்காது. ஆனால் நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் ரொம்பவே சாதகமான முறையில் அமைஞ்சிருக்கு. அதனால் தொழிலில் நாளை நாள் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நாளை நாள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாத்தையுமே கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாற்றங்களை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கும் போது அதில் நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நல்ல லாபங்கள் கிடைக்கிறது எப்பயாவது தான் ஒரு டைமு. அந்த டைம் நாளை நாள் உங்களுக்கு, அதனால் கரெக்டாக நாளை நாளை யூஸ் பண்ணிக்கோங்க.
அப்புறம் நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு ஏற்படும். அந்த மாதிரி சந்திப்பு ஏற்படும் போது அது வேணாம்னு சொல்லி அவாய்ட்லாம் பண்ணாதீங்க. அந்த சந்திப்பு எதுவாக இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது மனதிற்கு மகிழ்ச்சி தரும். அது ஒரு வகையில் உங்களுக்கு உதவியாகவும் அமையும். ஸோ அதனால் கண்டிப்பாக நாளை நாள் பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும் போது அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். நாளை நாள் குடும்ப உறுப்பினர்கள் யார்கிட்ட வேணாலும் மனவிட்டு பேசுங்க. அப்படி நீங்கள் பேசும்போது உங்களுக்கான கருத்து வேறுபாடுகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முற்றிலும் குறையும். அப்புறம் தவறி போன சில வாய்ப்புகள் வந்து மீண்டும் கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லா வாய்ப்பையும் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது நாளை நாள் ரொம்ப முக்கியம். அப்புறம் வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் நாளை நாள் உங்களுக்கு அமையும். அந்த மாதிரி அமையக்கூடிய வாய்ப்பையும் பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு இருக்கிறதுலே அதிக நன்மை வந்து உண்டாக்கும். அப்புறம் சுபகாரியங்கள் தொடர்பான முயற்சிகள் கூட நாளை நாள் எது வேணாலும் பண்ணலாம். எது நாளை நாள் நீங்கள் பண்ணாலும் உங்களுடைய சுபகாரிய முயற்சிகள் அத்தனையுமே வந்து ஈடேறும். மொத்தத்தில் நாளை ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தன்னம்பிக்கையோடு சுறுசுறுப்போடு செயல்பட வேண்டிய முக்கியமான நாளுங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் தன்னம்பிக்கை மட்டும் இழக்கக்கூடாது, தன்னம்பிக்கையோடு இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். நாளைய இந்த தன்னம்பிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஏழு, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா லாபங்கள் ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா கருத்து வேறுபாடு குறையும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா முயற்சி ஈடேறும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தனுசு ராசிக்காரங்க இதை பார்த்து பயனடையட்டும். அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் ஷேர் பண்ண போகிறேன். மற்ற ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவு எடுக்கணும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் சாதகமாகும். சுபகாரிய முயற்சிகளை எதிர்பார்ப்பு நிறைவேறும். குறுகிய தூர பயணங்கள் மேன்மை ஏற்படும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். வருமானத்தை பெருக்குவதற்கு வாய்ப்பு அமையும். மொத்தத்தில் உயர்வு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. பொருளாதார ரீதியாக சாதகமான பலன் கிடைக்கும். கருத்துக்களுக்கு உண்டான மதிப்பு மேம்படும். மனதை உறுத்தி சில பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். கல்வி பணிகளில் மேன்மை உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பயணங்கள் மூலம் ஆதாயமும் லாபமும் அதிகரிக்கும். நண்பர்களுடைய உதவியால் காரிய அனுகூலம் உண்டாகும். நாளை ஒரு நாள் பொறுமை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. தோற்றப்பொழிவு பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவரோடு சிறு சிறு கருத்து வேறுகள் ஏற்பட்டு நீங்கும். எதிர்மறை சிந்தனைகள் வெளிப்படும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்ளும். புதிய பொருட்களை வாங்கி மகிழணும். திடீர் செய்திகளால் செலவுகள் மேம்படும். மனதளவில் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். மொத்தத்தில் அன்பு நிறைந்த நாளுங்க.
நெக்ஸ்ட் கடகராசி. பிள்ளைகளால் மன வருத்தம் ஏற்படும். தேவையற்ற செலவுகளால் சேமிப்பு குறையும். குலதெய்வ தொடர்பான சிந்தனை மேம்படும். நீண்ட நாள் புனித யாத்திரை பயணங்கள் கைகூடும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். தனவரவுகளை திட்டமிட்டு செயல்படணும். நாளை நாள் போட்டி இருந்த நாள் உங்களுக்கு. நெக்ஸ்ட் சிம்மராசி. மாணவர்களுக்கு கல்வியில் ஈடுபாடு அதிகரிக்கும். எதிர்பாராத சில வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய மத்தியில் அமைதியும் நிம்மதியும் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். சுபகாரிய தொடர்பான முயற்சிகள் ஈடேறும். கலகலப்பான சூழ்நிலை மூலம் புத்துணர்ச்சி அடைவீங்க. உங்களுக்கு ஜெயின் இருந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. மன உறுதியோடு பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டணும். ஆன்மீக காரியங்களை ஈடுபாடு அதிகரிக்கும். சமூக பணிகள் இருப்பவர்களுக்கும் முன்னேற்றம் உண்டாகும். பெற்றோர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. வியாபார பணிகளை எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும். மொத்தத்தில் நன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. எதிர்பாராத சிலருடைய சந்திப்புகளால் மனதளவில் மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் வேலைபளு அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். சனிவான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படுத்தும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. சுபகாரிய முயற்சிகளை நிதானத்தோடு செயல்படணும். பகை மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. இனம் புரியாத சிந்தனைகளால் மன உளைச்சல் அதிகமாகும். சுபகாரிய முயற்சிகளை கவனம் வேண்டும். மற்றவர்களுடைய செயல்பாடுகள் தலையிடுவதை தவிர்க்கிறது நல்லது. அலுவலகத்தில் மேலதிகாரிகளோடு வாக்குவாதங்களை தவிர்க்கிறது உத்தமம். எதிர்பாராத செய்திகள் மூலம் விரயங்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. விவேக வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. உறவுகள் வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். தடைப்பட்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். உடன் பிறந்தவர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான சூழல் உண்டு. பொன்பொருள் சேர்க்கைக்கு சிந்தனை மேம்படும். பெருமை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. வியாபாரத்தில் சாதுரியமான செயல்பாடுகள் மூலம் மேன்மை அடைவீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய விருப்பங்கள் அறிந்து நிறைவேற்றி வைக்கணும். மனதில் இருந்த அந்த குழப்பம் நீங்கி அமைதி உண்டாகும். நினைத்த காரியங்கள் வெற்றி கிடைக்கும். தனவரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. பொன்பொருள் சேர்க்கை தொடர்பான எண்ணம் ஏற்படும். சமூக பணிகள் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு மேம்படும். விவசாய சார்ந்த துறைகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றணும். தந்தை வழி உறவினர்கள் ஒத்துழைப்போடு செயல்படுவாங்க. வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். எதிர்ப்பு நிறைந்த நாளுங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய புரட்டாசி செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்கள் ராசிக்காரங்க உங்களுக்கு என்னங்கிற பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும்.
அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் டெய்லி போடுற நான் தினசரி ராசி பலனில் எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.